ஃபஸ்ட் நான் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு அவங்களோட ஃபீட்பேக் கொடுத்த என்னுடைய சீனியர் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் thanks சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நோவே அவங்களோட நான் கனெக்டட் கிடையாது, யார்கிட்டையும் நான் அவங்கள்ட்ட எல்லாம் ஒர்க் பண்ணல. இருந்தாலும் ஒரு புது ஒருத்தர் பண்ண படத்தை அவங்க வந்து பார்த்துட்டு ஓப்பனாக ஒரு ஒப்பீனியன் ஃபீட்பேக் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கன்வே பண்ணாங்க. அது ஒரு பெரிய கெஸ்டரை நான் வந்து ஃபஸ்ட்டு thank பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். அடுத்தது இப்போ இந்த ட்ரெய்லர் வந்து இன்றைக்கி ஈவினிங் 5 o'clock நாங்கள் அஃபிஷியல் ரிலீஸ் பண்ணுறோம். படம் வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை 23ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. இன்னும் ஒரு 4 நாளில், ஆமாம் 4 நாள் மண்டே அன்னைக்கு மதியம் 3 மணிக்கு நம்ம வந்து ப்ரெஸ் ஷோவே படம் பார்க்க போகிறீங்க. இது இப்போ நீங்கள் படம் ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்க. ஏதாவது உங்கள்கிட்ட கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ஷூட் பண்ணலாம்.
சார், எல்லாமே பெண்களை வந்து எப்படி மடக்கணும், ஃபிகரை எப்படி மடக்கணும் அப்படின்றது
சரி,
இல்லை சார். இப்போ நீங்கள் நாங்கள் பார்த்த காட்சிகள் மட்டும் அவங்க டைரக்டர்கள் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
சொல்லுங்கள் சார். Okay okay okay
நீங்கள் எங்களுக்கு போட்ட ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து பெண்களை எப்படி கவர் பண்ணுறது, மடக்கிறது, ஃபிகரை மடக்கிறதுங்கிற மாதிரி இருக்குது. இது மொத்தம் பெண்களை வந்துட்டு இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்காமா இந்த படம்?
okay. இல்லை, கண்டிப்பாக கிடையாது. அது நீங்கள் பார்த்த விஷயங்கள், அதான் நான் பிகினிங் 10 மினிட்ஸ் தான் நம்ம ப்ளே பண்ண விஷயம். அது வந்து ஒரு கேரக்டரோட, அந்த கேரக்டரோட பர்ஸ்பெக்டிவ்ல அவன் பேசுகிற வசனங்கள் தான் அது. அது சரியாக தப்பாங்கிறது வந்து நம்ம படத்தில் பேசியிருக்கோம். முக்கியமாக அதை பற்றி அதுதான் நம்ம அழுத்தமாக பேசியிருக்கோம். ஓவராலாக முழுசாக படம் பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு இந்த விஷயம் கூட உங்கள் மைண்டுக்கு வராது ஆக்சுவலாக. அது நான் முழுசாக நம்புகிறேன். நம்ம 4 டேஸில் நம்ம பார்த்ததும் நீங்கள் கண்டிப்பாக இதே கொஷின் நம்ம திரும்ப ரிப்பீட் பண்ணுவோம்.
வாழ்த்துக்கள் sir.
Thank you ma'am.
2005 காலகட்டத்தில் நீங்கள் எடுத்திருக்கீங்க, அது என்ன காரணம்?
ம்
ரெண்டாவது, இன்ஸ்பயர்ட் பை ரியல் லைஃப். ஏன்னா நீங்கள் தான் எல்லாமே கதை, டைரக்ஷன் ஆஸ் வெல் அஸ் ப்ரொடக்ஷனும் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்
ஸோ அது வந்து inspired by real life true இன்சிடெண்ட்டா?
ஆமாம். அது என்னன்னாக்கா 2005 ஏன் அப்படின்னாக்க, அது நீங்கள் கேட்ட மாதிரி என் லைஃப்பில் நடந்த ஒரு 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 சின்ன ஒரு சம்பவம். அது கிடையாது, மொத்த படம் அது கிடையாது. அதுலேருந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்பார்க் கிடச்சிது. அதை வந்து நம்ம ஸ்க்ரீன் பிளேயாக பண்ணாக்க ஒரு நல்ல படமாக ஆகும் அப்படின்ற நம்பிக்கையில் பண்ணது தான். அது ஆக்சுவலாக நல்லபடியாக வந்திருக்கு. அடுத்தது ப்ரொடியூசர், நானே ப்ரொடியூசர் அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலாக நான் வந்து டைரக்ஷன் ஆகணும், டேரக்டர் ஆகிறதுக்காக வந்தேன். ஆக்சுவலாக அதான் என்னுடைய ஸ்கூல் டைம் கோல். ஸோ நான் பிஎஸ்சி அக்ரி படித்தேன். படித்து முடிச்சுட்டு நான் சினி ஃபீல்டுக்கு வந்தேன். அசிஸ்டன்ட் டைரக்டர், associate co directors few films work பண்ணிவிட்டு படம் முயற்சி பண்ணேன். முயற்சி பண்ணும்போது கதை கேட்டு கதை பிடிச்சிருந்தால் கூட நியூ ஃபேஸ் வச்சு பண்ணுறதுக்கான தயாரிப்பாளர்கள் கிடைக்கல. அது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் பண்ணேன். அப்புறம் எண்ட் ஆஃப் the டேயில் வேறு ஆப்ஷன் இல்லைன்றதுனால நானே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி ஆச்சு. அதுதான் வந்தது. ஆக்சிடெண்ட்டில் அடுத்தது ப்ரொடியூசராக அப்படி நான் ஆனேன். அதுக்கப்புறம் படம் எடுத்தாச்சு. படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லிக்கல. பார்த்தவங்களோட நம்ம பெருசாக நம்புகிற ஆட்களே அவங்கெல்லாம் சொல்லும்போது சரி நம்ம கான்ஃபிடன்ஸ் இன்னும் அதிகமாச்சு. ஆனால் தேட்டர் சொல்கிறதுல பெரிய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. எல்லாரும் பார்ப்பாங்க. நீங்கள் 80s 90ஸ்லாம் நம்ம ரெகுலராக சினிமாவில் ஒரு சீன் வரும், பொண்ணு பார்க்குறதுக்கு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர்றதுன்னு ஒரு சீன் இல்லாத தமிழ் சினிமாவே கிடையாது. வருவாங்க. பொண்ணு வந்து ஹீரோயின், ஆக்சுவலாக ஹீரோயின்னா எவ்வளோ அழகாக இருப்பான்னு நமக்கு காமனாகவே தெரியும். அந்த பொண்ணையும் பார்த்துட்டு போயிட்டு லெட்டர் போடுறோன்னு சொல்லிட்டு போவாங்க. இது ஒரு சடங்காக நம்ம பார்த்துருக்கோம். அது என் வாழ்க்கையில் நடந்தது. அதுதான் இந்த ஒரு ஒரு ஷோ ஆக்சுவலாக ஒரு ரெக்கார்டு இருக்குது. சொல்லுவாங்க எல்லோரும், சீனியர் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சேது படம் தான் அதிக ப்ரிவ்யூ ஷோ
110 முறை போட்டாங்க சார்.
அப்படின்றது ரெக்கார்டு. I think நம்ம மாயபிம்பம் வந்து அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். அது in terms of number of shows and ரிலீஸுக்கான போராட்டத்துக்கான வருடங்களும் அது சேர்த்து நான் சொல்கிறேன். அதுதான் அது ஒரு ஷோ ஒரு பெரிய ஸ்ட்ரகிளை தாண்டி வந்து இப்போ அந்த ப்ரொடியூசராக வேறு வழி இல்லாமல் ப்ரொடியூசரான மாதிரி இப்போ டிஸ்ட்ரிபியூஷனுக்கும் எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லாமல் நானே தான் என்னுடைய முயற்சியில் ரிலீஸ் பண்ணுறோம் படத்தை. அதுதான் என்னைய சூழல். புதுமுகங்களை படங்களுக்கு என்ன தேட்டரில் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே ப்ராக்டிக்கல் தெரியும். அது இல்லாமல் நல்ல ஷோஸ்க்கும் நல்ல தேட்டருக்காகவும் அதுக்கான முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் கண்டென்ட் வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் அதை கொண்டு வந்தது. ப்ரெஸ் பீப்புளும் ரெண்டு பேர் மேலே என்னோட நம்பிக்கை. ஒன்று ப்ரெஸ்ஸு, இன்னொன்று மக்கள். ரெண்டு பேரையும் இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணுறோம் அப்படிங்கிறது எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. இது சொல்லிட்டு ஓடுறதுக்கு இல்லை, இன்னும் 4 நாளில் நீங்கள் திரும்ப என்னையே என்னடா இப்படிலாம் சொன்னேன் அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். ஸோ ஷார்ட் டியூரேஷன் தான் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். ஸோ உங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணிவிடும், மக்களை இம்ப்ரெஸ் பண்ணிவிடும்ன்றதுல எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. அதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு எனக்கு பிளாட்ஃபார்ம் ப்ராப்பராக இருக்கணும். அதுக்கான முயற்சிகளில் இருக்கேன். கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன் நான்.
சார், படத்தில் ஒரு டயலாக் வருது, லெஃப்ட் ஹேண்ட் சைடு.
தனியாக இருந்தால் என்ன ஒன்றா நடந்துடும்ன்ட்டு. இப்போ 2K kids Gen Z, சரிங்களா?
ஆ சொல்.
அவங்க வந்து எங்கே போனாலும் அது மாதிரி தான் இருக்காங்க, சரிங்களா?
ம் ம்
அது இல்லாமல் வந்து அவங்க தனியாக இருக்கிற ப்ரைவேட் ஃபோட்டோவே எடுத்து இன்ஸ்டாவில் போகணும். இந்த காலகட்டத்தில் இந்த படம் இந்த நேரத்தில் வந்தால் ஈடுபடுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் ரொம்ப நல்ல கொஷின் ஆக்சுவலி. ஏன்னா 2005ல் நடந்த லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி தான் நம்ம இப்போ நம்ம பண்ணுறோம். இப்போ லவ் அப்படிங்கிறது வந்து எவர் கிரீன், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு விதமான லவ் இருந்திருக்கு. அது எல்லாமே படமாக்கப்பட்டிருக்கு. நல்லா படமாக்கப்பட்ட எல்லா படங்களும் கொண்டாடப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் நம்ம இப்போ இது பார்க்கும்போது இப்போ இருக்கிற ஜென்சி கிட் அப்படிங்கிறவங்களுக்கும் கனெக்டடான விஷயமா தான் இருக்கும். அது நல்ல விதமாகவும் நான் சொல்கிறேன், இல்லை அவங்க கிண்டல் பண்ணுறதா கூட, டேய் இப்படிலாமாடா நீங்கள் வாழ்ந்தீங்க, இதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் என்னடா நீங்கள் பயந்துட்டு கிடந்தீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அந்த விஷயமே அவங்கள கனெக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த ஒரிஜினல் ட்ரூ லவ்னு ஒரு விஷயம் டீல் பண்ணிடுவோம். அது கண்டிப்பாக உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுன்றது நான் நம்புகிறேன்.